பொன்முடிக்கு மீண்டும் சிக்கல், தப்பிக்குமா அமைச்சர் பதவி? தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் Ponmudi மற்றும் அவரது மகனும் முன்னாள் எம்பியுமான கௌதம சிகாமணியின் ரூபாய் பதினான்கு புள்ளி இரண்டு ஒன்று கோடி சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இது அமைச்சர் பதவியை இழந்து மீண்டும் மீண்டு வந்த பொன்முடிக்கு கடும் சிக்கலை உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. Ponmudi கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வரை நடைபெற்ற DMK ஆட்சிக் காலத்தில் உயர்கல்வி அமைச்சராகவும் கூடுதல் பொறுப்பாக கனிம வளத்துறையையும் கவனித்து வந்தார். அப்போது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வானூர் அருகே பூத்துறை கிராமத்தில் அமைக்கப்பட்ட குவாரிகளில் செம்மண் எடுப்பதில் விதிகளுக்கு புறம்பாக முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் இதில் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாகவும் அமைச்சர் Ponmudi, அவரது மகன் மற்றும் அவரது உறவினர்கள், அவரது பினாமி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. குறிப்பாக செம்மண் குவாரிகளில் விதிகளை மீறி அதிக அளவில் மண் எடுத்ததாகவும் இதனால் அரசுக்கு இருபத்தைந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறி அவரது மகன் கௌதம சிகாமணி, உறவினர் கே எஸ் ராஜேந்திரன் ஆகியோர் மீது சென்ற இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்ட மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை அடிப்படையாக வைத்து அமலாக்கத்துறை புதிதாக ஒரு வழக்கை பதிவு செய்து பொன்முடிக்கு சொந்தமான ஏழு இடங்களில் சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் அதிரடி சோதனைகளை நடத்தியது. இது தொடர்பாக அமலாக்கத்துறையினர் இரண்டு நாள் பொன்முடியிடம் தீவிர விசாரணை செய்தனர். விசாரணைக்கு பின்னர் செம்மண் முறைகேடுகள் மூலம் Ponmudi குடும்பத்தார் ஈட்டிய பணம் ஹவாலா பரிவர்த்தனைகள் மூலம் வெளிநாட்டு நிறுவனங்களில் முதலீடு செய்யப்பட்டதாகவும் சோதனையில் முக்கிய ஆவணங்களும் ரூபாய் பதிமூன்று லட்சம் மதிப்பிலான பிரிட்டன் பவுண்ட் நாணயங்கள் உட்பட எண்பது கோடியே எழுபது லட்சம் அளவுக்கு பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் மேலும் நாற்பது கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் கொண்ட வங்கி நிரந்தர வைப்பு தொகையையும் முடக்கப்பட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்தது. இந்த வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் தொன்னூறு பக்க அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தது. இது தொடர்பாக நீதிமன்ற அனுமதி பேரில் பொன்முடியை அமலாக்கத்துறையினர் சென்ற நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி கிடுக்குப்பிடி விசாரணை செய்தனர். அப்போது பல தகவல்கள் கிடைத்ததாக கூறப்படுகிறது. நிலையில் வழக்கின் அடுத்த கட்டமாக கௌதம சிகாமணியின் உறவினரான கே எஸ் ராஜேந்திரனுக்கு சொந்தமான நான்கு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் அசையா சொத்துகள், கௌதம சிகாமணி தனது மனைவியின் பெயரில் கொண்டுள்ள வங்கிக் கணக்கு, நிரந்தர வைப்பு நிதி எட்டு கோடியே எழுபது லட்சம் என மொத்தம் பதினான்கு கோடியே இருபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை இப்போது முடக்கியுள்ளதாக அமலாக்கத்துறை வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கை மூலம் பொன்முடிக்கு அவர் மீண்டும் போராடி பெற்றுள்ள அமைச்சர் பதவிக்கும் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதிலிருந்து அவரும் அவரை சார்ந்தவர்களும் மீள்வார்களா அல்லது சட்டத்தின் கிடுக்குப்பிடியில் சிக்குவார்களா என்பது விரைவில் வழக்கு முடிவில் தெரியவரும் என கூறுகின்றனர்.